ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
சாகும் முன் கே பி கே ஜெயக்குமாரின் க்ளூ. இந்த ஐந்து பேர்தான் இதுக்கு காரணம். MLA ரூபி மனோகருக்கு என்ன சம்மந்தம்? திகில் கிளப்பும் பகை பின்னணிகள். காங்கிரஸ் மாவட்ட தலைவருக்கு என்ன நடந்தது? திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார் தனசிங். இவருக்கு வயது அறுபது. இவர் காங்கிரஸ் கட்சியின் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்து வந்தார். தொழிலதிபரான ஜெயக்குமார் தனசிங் நேற்று முன்தினம் இரண்டாம் தேதி வெளியே சென்று வருவதாக வீட்டில் கூறிவிட்டு சென்றுள்ளார். அதன் பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் என பலரும் பல இடங்களிலும் தேடி பார்த்துள்ளனர். அப்போது ஜெயக்குமார் கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து அவருடைய மகன் காவல்துறையில் இது தொடர்பாக புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காணாமல் போன ஜெயக்குமாரை தீவிரமாக தேடி வந்தனர். காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் மாயமான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆழ்ந்த இறை நம்பிக்கை கொண்ட ஜெயக்குமார் ஜெபம் செய்வதற்காக எங்கேயாவது தனிமையில் சென்றிருப்பார் என்று அவரது குடும்பத்தார் கருதியதாகவும், ஆனால் அவர் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி ஜெயக்குமார் தனது கைப்பட திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு எழுதிய கடிதம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த கடிதத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தின் பல பகுதிகளில் இருந்து தனக்கு கொலை மிரட்டல் வருகிறது. தனது வீடு மற்றும் அலுவலகத்திற்கு முன்பாக அடையாளம் தெரியாத நபர்கள் நடமாடுகின்றனர். முதலில் வீட்டில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுவதற்காக சுற்றி வருகிறார்கள் என நினைத்தோம். ஆனால் கொலை மிரட்டல் நோக்கத்துடன் திட்டமிட்டு சுற்றி வருவதால் தனது உயிருக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐந்து பேர் மீது எனக்கு சந்தேகம் உள்ளது. முதல் நபராக ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கோவில் முன்னாள் தர்மகர்த்தாவான ஆனந்த் ராஜா பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு வாங்கிய இடம் தொடர்பான பிரச்சனையில் என்னை மிரட்டுகிறார். என்னால் உனது குடும்பத்திற்கே ஆபத்து என மிரட்டுகிறார். இரண்டாவதாக ரிட்டையர்டு ஏவோவான குத்தாலியகம் சுமார் பதினான்கு வருடங்களுக்கு முன்பு நடந்த பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக மிரட்டுகிறார். மூன்றாவதாக இடையன்குடியைச் சேர்ந்த பள்ளி தாளாளர் ஜெய்கர் பள்ளியில் கட்டிடம் கட்டிய பாக்கி தொகை தொடர்பாக மிரட்டுகிறார். நான்காவதாக நாங்குநேரி MLA ரூபி மனோகரன் இவர் கடந்த மூன்று வருடமாக நிறைய காரியங்கள் செய்து வருவதாக கூறி எழுபது லட்சங்கள் கடன் வாங்கியிருந்தார். ஆனால் எந்த காரியமும் செய்து தரவில்லை. சமீபத்தில் நடந்த எம்பி தேர்தலில் செலவு செய்ய சொன்ன எட்டு லட்சத்தையும் தராமல் ஏமாற்றி விட்டார். பணத்தை கேட்டதற்கு செல்லப்பாண்டி என்பவர் மூலமாக என்னை கொலை செய்வதாக மிரட்டுகிறார். எம்எல்ஏவே என்ன நேர்ல மிரட்டினார். ஐந்தாவதாக ஜேசுராஜா என்பவரது கிரஷரில் தார்பிளான் தொடர்பாக பிரச்சனையில் அவர் எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தபோது பலரிடம் இருந்து மிரட்டல் வந்தது. இதனால் தனது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் ஜெயக்குமாரின் இந்த கடிதம் இதுவரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகாராக எதுவும் அளிக்கப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் காங்கிரசின் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கரைச்சுத்து புதூரில் உள்ள வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் உடல் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முக்கியஸ்தர்களை சுற்றி இந்த வழக்கு திரும்பியுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்காக ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரசின் சட்ட உறுப்பினர் ரூபி மனோகரன் கூறியதாவது: ஜெயக்குமாரின் மரணம் எனக்கு தனிப்பட்ட இழப்பு. எனக்கும் ஜெயக்குமாருக்கும் இடையே எந்த வரவு செலவும் நடக்கவில்லை. என் மீதான புகாரில் உண்மை இல்லை. அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டுள்ளது என காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் விளக்கம் அளித்துள்ளார். கே பி கே ஜெயக்குமார் மர்மமான முறையில் உயிரிழந்தது நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் இடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.